அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 46. சதுரன் கடசல உரி போர்வையான் செந்தழல் கரத்தேந்தி நின்றோன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய 46வது பாடல். இதனுடைய உரை விளக்கம். சதுரன் எல்லாம் வல்ல சாமார்த்தன் ஆம். இதற்கு மெய் பொருள் விளக்கம் புதிதாய் வழங்க பெறுகின்றதாம். இச்சமயம் யாதெனில், சதுரம் என்றால் நான்கு பக்கங்களும் சரிசமமாக கூடிய நற்கோணமும் ஒத்த ஓர் உருவை சதுரம் என உலகறியும். கடவுளோ சத் சித் ஆனந்த நிறைவு வாழ்வு உடையவர் ஆவார். இந்த சதுர் எல்லாம் வல்லவர். ஒவ்வொரு அணுவிலும் பொருளிலும் உயிரிலும் இருந்து தன் உண்மையை வெளிப்படுத்தும் சதுரப்பாடு புரிந்து கொண்டு உள்ளார். அந்த ஒன்றாகிய சதுரர் அகண்ட பேர் உலகில் பிரபஞ்சமாக ஐந்து சதுரமாக வெளிப்பட்டு திகழ்கின்றார். இந்த சதுர கடவுள் மூன்று பங்கு அருட்பெரும் ஜோதி விளக்க உருவோடு ஒரு பங்கு தனி பெரும் கருணை இயல் தன்மையோடு தான் யாவையும் விரித்துள்ளார். இப்படி விங்களை அக அனுபவத்தில் சிற நடு சிற்றம்பலத்தில் கண்டு ஏற்று பயனுற வேண்டியுள்ளதாம். அந்த சதுரர் இப்போது நம் மூல நாடி முகையிட்டு அலகு உச்சியில் உள்ள நாலு வாசல் நடுவில் இருக்கின்றதை திருவருளால் உணர்த்துகின்றதாம். அதனை சத் விசார ஞானத்தால் அறிந்து பற்றென்னும் பக்தியில் பற்றி நின்று இச்சையற்ற செயல் என்னும் கர்மம் புரிந்து கொண்டு இம் என்னும் அருள் இறைவொளி அனுபவம் சேர வாழ கற்பிக்கின்றார் நம்பதி.
அவர் இப்போது நாபகம் எனும் சதுரராகி விளங்குகின்றார். இந்த சதுரர் அருட்பெரும் ஜோதியால் அகமிருக்க அருள் செயலால் உலகமெல்லாம் இன்புற்றிருக்க உதவி கொண்டிருக்கிறார். நாம் வேறில்லாத அவரோடு ஒன்றி அவராய் இருக்கின்ற காரணத்தால் நாமும் அவர்மயமாயிருந்து தக்கபடி அன்பின் அன்பு செயல் புரிந்து கொண்டிருத்தலே முறையாகும். கடசல உரிய போர்வையான். இங்கு அப்படி சொல் பொருள் யானையினுடைய தோலை கவசித்து உள்ளான் என்ற செயலோடு மனிதனுக்கு தேகப்பற்றுதான் ஆணவ அங்காரத்திற்கு காரணமாக இருக்கின்றது. இதனால் இத்தேக வடிவனை மத ஏனையாக உருவக செயல்பட்டு உள்ளான். ஏனை என்ற சொல்லை கூட யான் மைனஸ் யான், ஐ கூட்டல் தலைவன், யான் நான், ஐ தலைவன், நானே சிறப்புமிக்க தலைவன் எனும் பொருள்படுவதாம். இவ்வகங்கார கார தேக கவசத்துக்குள்ளத்தான் நம் அருட்பெரும் பதி இருந்து விளங்குகிறார். இதுவே சிவபதி. யானை தோல் போத்தியுள்ள செய்தி மேலும் நம் பதி புறம் சூழ்ந்துள்ள பூதாகாச நடுவிலும் இருப்பதாக அனுபவப்படுகின்றதால் அந்த அகர ஆச வெளிநிலை ஒரு கவசமே. கருநிலை வண்ணவன் கரு யானை தோலுக்கு பொருத்தமான உருவகமே அன்றியும் இந்த வான் சுழல் அகராச நிலை அஷ்டகஜம் என்னும் 8 யானைகளை கொல்லப்படுதலின் விண்ணோ இளம்பரை மேவி குண்டகத்து சொன்ன இரண்டும் சுடர் நாயகம் திக்கெங்கும் பன்னாலும் நாகம் பறைந்த பரம் சுடர் என்னாகத்துள்ளே இடம் கொன்றவாறே என்ற திருமந்திர சொல் மூலம் நம் பதி நல்ல இளம் பிறை போன்ற குழியின் கண் விளங்குவதும் புகழ்ந்து உரைக்கப்படும். நாள் இரண்டு சுடர் நாகம், அதாவது பிரகாசமான 8 யானையால் அல்லது ஒளி வீசும் அகர ஆகாசத்தால் எப்பக்கமும் சூழப்பட்டு உள்ளதாம்.
நாகம் என்ற சொல் யானை எனவும் ஆகாசம் எனவும் பொருள்படுதலின் இப்படி கொள்ள முடிகிறது. மூன்றாம் அடியில் வந்துள்ள நாகம் மலை என்னும் பொருளுடையதாய் பரந்து விரிந்து ஒளிர்கதிகளை வீசிக்கொண்டு நம் உள்ளத்திலே இருந்து விளங்குவதை குறிக்கின்றது. இப்பொழுது நம் அருட்பெரும் ஜோதி விளக்க உண்மை எப்படி கற்பனை செய்யப்பட்டுள்ளது என அறிய முடிகின்றதா. யானை தோலை உரித்து தரித்துள்ளதாக குறித்த கருத்து இனி ஆய்வோம். மனிதன் வெற்று தேக வடிவன் மட்டுமல்ல, உயிராற்றல் செயல்திறனும் அறிவு அனுபவ விளக்கமும் கொண்டு வாழ வந்துள்ளவன் ஆவான். அக்குவா காலமெல்லாம் தேகப்பற்றாலும் விருப்பு வெறுப்பு செயல்களாலும் மெய்ஞானம் அடைய துய்யாமல் வீண் போய் கொண்டிருக்கின்றான். இவனுக்கு தேகமும் உயிர் இயக்கமும் அறிவே ஆணவ கண்ம மாயை என்னும் மும்மலங்களை சூழ்ந்து எல்லையில்லா தொல்லை பிறவிகளுக்கு காரணமாய் உள்ளதாம். பக்குவமுற்ற காலத்தால் திருவருள் கிடைக்கும் போதுதான் ஆன்ம மலம் அழிகின்றது. தேகப்பற்று ஒழிகின்ற தேகம் அழித்து ஒழிக்கப்படுவதல்ல, சுத்த உடம்பாக்கி நீங்காத சூழ்ந்து விளங்கி கொண்டுதான் இருக்கின்றதாம். இதைத்தான் மத யானையை அழித்து அதன் தோலை கிழித்து சுத்தமாக்கி தன்னை கவசித்து கொண்டு விட்டுள்ளதாம். நம் அருட்பெரும் ஜோதிபதி இப்போது இப்பதி மாயை விளங்குகின்ற மனிதன் ஆணவ கண்ம மாய வடிவன் அல்ல, சுத்த பிரணவ ஞான தேகியாக திகழுகின்றவனாக என்றும் ஆனந்த வாழ்விலே திகழ்பவன். சந்தழல் கரத்து ஏந்தி நின்றோன். ஏழு நாவை எழுந்து நா எழு நா என்றால் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிகின்ற செந்தழலை கரத்திலே பற்றி கொண்டுள்ளவன். ஐம்பூதங்களின் நடுவே நின்று மிளரும் உள்ளதாம். தீவண்ணனாக ஐந்தொழில் நடுவனாக சங்கரன் என்னும் அழிக்கும் செயல் புரிந்து கொண்டவனா. உத்திரன், சிவன், சங்கரன் முதலான பெயர்களால் குறிக்கப்படுகின்றான். தீயின் இயல்பு அழிக்கும் செயலும் ஒளிரும் இயலும் கொண்டு ஆதி முதல் விளங்கி கொண்டு இருப்பதாகும். இதனால் தீவண்ணனாக அன்றும் அருட்பெரும் ஜோதியாக இன்றும் குறிக்கப்பட்டு உள்ளது நம் செம்பொருள். இறைவன் என்றும் தெய்வத்தை குறிக்கும் போது பொதுவாக எவரை குறிப்பினும் சிறப்பாக சிவனை சுட்டுவதாக கொள்ளப்படும். அழிக்கும் இச்சிவன் செயலே பிரபஞ்ச படப்பிலே முதலிடம் கொள்வதா. எப்படியெனில், ஆதியில் அகண்ட வெளியிலே நிரம்பி இருப்பது வான்பூதமாகும். அதனை அழித்து காற்றையும், காற்றை அழித்து தீயையும், தீயை அழித்து நீரையும், நீரை அழித்து நில உலகையும், உலகில் பொருள்களை அழித்து வேறு வேறு தோற்றங்களாக ஆக்க முடிகின்றதா. இப்படி ஒன்றை அழித்து மாற்றினால்தான் புதிதாக ஒன்றை படைக்கவும் படைத்ததை காக்கவும் கூடும். ஆகவே அழும் செயலை முதலிலே ஏற்பட்டு படைப்பு காப்புக்கான தோற்றங்களை வெளியேற்றுகின்றதா. இதனால் வான்ஜோதியே ஆதி என, ஆதித்தன் என, சிவஜோதி என குறிப்பது மரபாயிற்று. அருளால் கண்ட அகஜோதி அருட்பெரும் ஜோதியாக உள்ளது. இப்படி ஜோதியை கண்டு செயல்பெறும் இறைவனை செந்தழலை கரம் கொண்டவனாக கூறுவதில் எவ்வளவு உண்மை அடங்கியிருக்கிறது. மனித இதயம் ஜோதி உத்தரபீடமாக பிண்ட நடுவிலே திகழ்கின்றதா. சுத்த சன்மார்க்கத்திலே விளங்கும் அருட்பெரும் ஜோதி அகண்ட பேர் உருவாய் இருக்கிறதா. அது அனுபவப்படுகிறது என்பதற்கென்றே நம் உள்ளத்தின் ஆன்ம வடிவாய் வெளியாக்கப்பட்டுள்ளதாம். இந்த ஆன்ம ஜோதியை ஆண்டவர் கரத்தில் ஏந்தியுள்ள எரி ஒளிர் தழலாக இருக்கின்றது சுத்த அனுபவமாம். இந்த எரிதழல் ஆவியாவாது தனியாது யாவையும் தாக்கித்து சிதைந்து அழிப்பதாம். ஆகவே இதனை மழு என்றும் கூறுவர். மழு ஏந்தியவனாக சிவனை வழுத்துவதும் மரபே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான உரை விளக்கம். வள்ளல் பெருமானுடைய இந்த அற்புதமான 46வது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. சதுரன் கடசல உரிபோர்வையான் செந்தழல் கரத்தேந்தி நின்றோன் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே ஏக இறைவன் சதுர வடிவத்திலே நான்கு பக்கங்களாக சரிசகமாக நற்கோணமாக நமக்குள்ளே காணக்கூடிய மாயிலிருந்து அன்பு செயல் புரிந்து கொண்டு இருக்கின்றதை முறையாக வள்ளல் பெருமான் இந்த பாடலை நமக்கு சொல்கிறார். அதே மாதிரி திருமந்திர செய்யுள் மூலம் நமக்கு ஒரு செய்தியும் சொல்கிறார். யானையோடது விண்ணே இளம்பிறை மேவிய கொடத்து சொன்னே இரண்டும் சுடர்முகம் திக்கெங்கும் பண்ணாலும் நாகம் பரந்த பரஞ்சுடரே என்னாக என்னுள்ளே இடம் கொண்டவாறே என்றார். அதாவது நம் பதி நல்ல இளம் பிறை போன்ற குழியின் கண் விளங்குவதாம். புகழ்ந்து உரைக்கப்படும் நாள் இரண்டு சுடர் நாகம், அதாவது பிரகாசமான 8 ஏனையால் அல்லது ஒளி வீசும் அசுர ஆகாசத்தால், அகர ஆகாசத்தால் எப்பக்கமும் சூழப்பெற்றுள்ளதாம். அப்படி அந்த ஏக இறைவனுடைய அருளை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய உள்ளம் இறைவனால் முழுக்க முழுக்க தீயாக அழிக்கக்கூடிய அந்த செயலிலிருந்து நம்மை இளம் செயலும் ஒளிரும் இயலும் கொண்டு ஆதி முதல் விளங்கி கொண்டு இருக்கின்றதாம். அதை தான் வள்ளல் பெருமான் பஞ்சபூதங்களில் பஞ்ச இந்திரியங்களில் நமக்குள்ளாக இருக்கிறதாம். விண்ணு காற்றாய் மாறுது, காற்று நெருப்பாய் மாறுகிறது, நெருப்பு நீராய் மாறுகிறது, நீர் நிலவாக மாறுகிறது என்ற பஞ்சபூதங்களையும் பௌதீக பொருள்களையும் நமக்கு சொல்லுகிற செய்தியாக சுத்த சன்மார்க்கத்தில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி அகண்ட பேருருவாய் இருக்கின்றது என்பதை இந்த 46வது பாடல் நமக்கு சுட்டுவதாக உள்ளது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லா வல்லன் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.